நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஒரு கிலோ அன்பு ஒரு கிலோ கண்டிப்பு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ புதிய பிரேமோ. விஜய் டிவியின் முன்னணி தொடரான பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடந்த வாரத்தில் நிறைவடைந்துள்ளது. இதையடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் இரண்டாவது சீசன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விஜய் டிவியின் முன்னணி தொடரான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கடந்த வாரத்தில் நிறைவு பெற்றுள்ளது. அண்ணன் தம்பிகளின் பாசத்தை முன்னிறுத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இந்த சீரியல் தொடர்ந்தது. எந்த சூழ்நிலையிலும் தங்களது ஒற்றுமையை விட்டு கொடுக்காத அண்ணன் தம்பிகளின் பாசம், பிரச்சினைகள், சவால்கள் உள்ளிட்டவற்றை மையமாக கொண்டு ஒளிபரப்பான இந்த சீரியல் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த நிலையில் கடந்த வாரத்தில் சுபம் போடப்பட்டது. இந்நிலையில் இந்த தொடரின் இரண்டாவது சீசன் கடந்த திங்கட்கிழமை முதல் ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் பாகத்தில் அண்ணன் மூர்த்தியாக நடித்திருந்த ஸ்டாலின் இந்த சீசனில் கண்டிப்பு மிக்க தந்தையாக நடித்து வருகிறார். இவருக்கு ஜோடியாக நடிகை நிரோசா நடித்து வருகிறார். இவர்களுக்கு மூன்று மகன்கள் மற்றும் மகள் என வளர்ந்த பிள்ளைகள் இருக்க, பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில் தன்னுடைய தந்தைக்கு மகன்கள் உதவுவதாக காட்டப்பட்டுள்ளது. இதில் செந்தில் மீனாவை காதலிப்பதாக காட்டப்பட்டு வருகிறது. மீனாவின் குடும்பத்தில் அனைவரும் அரசு வேலைகளில் இருப்பதாகவும், அரசு வேலையில் இருப்பவருக்கே தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்றும் அவரது பெற்றோர் முடிவு செய்துள்ள நிலையில் செந்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வேலை செய்து வருகிறார். மேலும் தன்னுடைய தந்தைக்கு பயந்தவராக அவரது கட்டுப்பாட்டில் செயல்படுபவராக காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த தொடரை பிரேமோட் செய்யும் வகையில் அடுத்தடுத்த பிரேமோக்கள் வெளியாகி வருகின்றன. தற்போது வெளியாகியுள்ள பிரேமோவில் அண்ணன் தம்பிகள் மற்றும் அவரது மாமா உள்ளிட்டவர்கள் இணைந்து புதிய புரோமோவை வெளியிட்டுள்ளனர். ஒரு கிலோ அன்பு, ஒரு கிலோ கண்டிப்பு, கால் கிலோ பொறுப்பு, காதல் வீம்பு என அனைத்தும் கிடைக்கும் ஒரே ஸ்தாபனம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்பதாக இந்த பிரேமோவில் காணப்படுகிறது. மேலும் தங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது என்பதாக இந்த பிரேமோவில் காணப்படுகின்றது. இந்த தொடரில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தினர் மற்றும் நிரோசாவின் அண்ணன்களான முத்துவேல் குடும்பத்தினர் இடையில் குடும்ப தகராறு நிலவுவதாக காட்டப்படுகிறது. இதனால் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வதாகவும் காட்டப்படுகிறது. ஸ்டாலின் மற்றும் நிரோசாவின் திருமணத்தால் இந்த பிரச்சினை ஏற்பட்டதாகவும் காட்டப்படுகிறது. விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியலின் இந்த வார பிரேமோ தற்போது வெளியாகியுள்ளது. ராஜிக்கு அவரது அம்மா வடிவு தன்னுடைய நகைகளை கொடுத்த நிலையில் அதையொட்டி முத்துவேல் குடும்பத்தினர் பாண்டியனை கேவலமாக பேசுகின்றனர். இதையடுத்து அந்த நகைகளை திருப்பிக் கொடுக்கும் வகையில் கோமதி அவற்றை வங்கியில் இருந்து எடுத்து வருகிறார். இதனிடையே சென்னையில் இருந்து வந்த தங்கமயில் தன்னுடைய அம்மாவின் அறிவுறுத்தலின் பேரில் தன்னுடைய நகைகளையும் வங்கியில் இருந்து எடுத்து வருவதாக இந்த வார பிரேமோவில் காணப்படுகிறது. நகைகள் போலி என்ற விஷயம் பாண்டியன் குடும்பத்தினருக்கு தெரிவதற்கு முன்னதாக அந்த நகைகளை மீண்டும் எடுத்துச் சென்றுவிட வேண்டும் என்று பாக்கியம் தொடர்ந்து தங்கமயிலுக்கு கூறி வருகிறார். விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் தொடர்ந்து அடுத்தடுத்த பரபரப்பான எபிசோட்களை கொடுத்து வருகிறது. ராஜியின் அம்மா வடிவு தன்னுடைய நகைகளை அவருக்கு கொடுத்த நிலையில் அது குறித்து முத்துவேல் மற்றும் சக்திவேலுக்கு தெரிய வருகிறது. இதையடுத்து பாண்டியனை அவர்கள் மிகவும் கேவலமாக பேசுகின்றனர். இந்நிலையில் அந்த நகைகளை வங்கி லாக்கரில் இருந்து எடுத்து வந்து அவர்களிடம் திருப்பிக் கொடுக்க பாண்டியன் தன்னுடைய மனைவி கோமதியிடம் கூறுகிறார். இதையொட்டி இந்த வார பிரேமோவில் காட்சிகள் காணப்பட்டன. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.